நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம சுடர் வந்து எழிலோட ரூமில் போய் தூங்குறாங்கல்ல, அவங்க வந்து தூங்க விடாமல் பல டிஸ்டர்பன்ஸ் வந்து நம்ம எழில் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சுடர் வந்து அவங்க பேக்கில் துணி எல்லாத்தையுமே எடுத்து கொண்டு போய் அவங்க எழிலோட ரூமுக்குள்ளே தானே போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. எழிலுக்கு வந்து ஆல்ரெடி வந்து சுடர் வர்றது பிடிக்கல, மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு அங்கே திரும்பி நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆனால் சுடர் என்னவோ அவங்களோட சொந்த வீடு மாதிரி விறுவிறுன்னு அந்த ரூமுக்குள்ளே போகிறாங்க வராங்க. பேக்கை டம்முன்னு கட்டில் போட்டாங்க. ட்ரெஸ் எல்லாம் எங்கே வைக்கணும்னு பார்க்காங்க. பார்த்தாங்க கபோர்டு பூராமே எழிலோட ட்ரெஸ்ஸாக இருக்குது. என்ன இவரோட ட்ரெஸ்ஸாக இருக்குது, இந்த ட்ரெஸ்ஸெல்லாம் எடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து எழில்கிட்ட வந்து சொல்கிறாங்க. எழில் வந்து சொல்கிறாரு, என்னாலலாம் எடுக்க முடியாது, எதுக்கு நான் எடுக்கணும், இது என்னோட ரூம்பு, நீ எதுக்கு வந்து இங்கே சத்தம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க கனகவல்லி அம்மா சொன்னதெல்லாம் மறந்துட்டீங்களா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த ரூமில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க, சரியா? இதில் உங்களுக்கு எந்த அளவுக்கு உரிமை இருக்கோ அந்த அதே அளவுக்கு இந்த ரூமில் எனக்கு உரிமை இருக்குது. என் ட்ரெஸ்ஸை எங்கே வைக்கிறது நான், ஒழுங்கா அவங்க ட்ரெஸ் எடுத்து வேறு இடத்துல வைங்க, எனக்கு பாதி இந்த இங்கே இடம் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் தர முடியாது, உன் ட்ரெஸ்ஸை ஒரு ஓரமாக வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி வந்து எழில் சொல்கிறாரு. ஓ அப்படியா விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு சுடர் போகிறாங்க. விறுவிறுன்னு எழிலோட ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கீழே போட்டுறாங்க. போட்டோடனே அவர் கோவம் வந்துருச்சு. ஏய் சுடர், என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னோட ட்ரெஸ் எடுத்து நீ கீழே போடுவ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நான் நான் தான் மரியாதையாக உங்ககிட்ட சொன்னேன்ல, அந்த ட்ரெஸ்ஸை வந்து எடுத்து ஓரமாக வைங்கன்னு சொன்னேன், நீங்கள் அதை கேட்டிங்களா? கேட்கவே இல்லை. பிறகு என் ட்ரெஸ்ஸை நான் எங்கே வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு விறுவிறுன்னு அவங்களோட ட்ரெஸ் எல்லாம் எடுத்து அடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஏ சுடர், நீ பண்ணுறதெல்லாம் நல்லா இல்லை, உனக்கு வர்ற கோவத்துக்கு நான் என்ன பண்ணுவேன்னு தெரில, எல்லாமே வந்து அம்மாவுக்காக தான் நான் வந்து பொறுத்துக்கிட்டு இருக்கேன் பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி சரி நீங்கள் போங்க, எனக்கு தூக்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டில் பெட்டில் படுத்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஏய் உன்னை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அங்கே இந்த இடத்துல என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான கோவத்தில் இருக்கிற மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க எழில். அடுத்து பார்த்துக்கிட்டோம்னா நம்ம சுடர் வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. நீ நிம்மதியாக தூங்குறியா, என்னோட நிம்மதியை கெடுத்துட்டு நீ வந்து நல்லா தூங்கிட்டு இருக்கியா, உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ரூமையே ஜிம்மாக மாற்றிட்டாரு நம்ம எழில் வந்து. எக்ஸசைஸ் பண்ணுறாரு, ரூமுக்குள்ளேயே ரன்னிங் போகிறாரு, குதிக்கிறாரு, திடீர்னு தண்டால் எடுக்கிறாரு, பைசப்ஸ்க்கெல்லாம் எக்ஸசைஸ் பண்ணுறாரு, பயங்கரமாக எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சுடர் வந்து அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டு இருக்காங்க, படுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தூக்கமே வரல. லைட்டை போட்டு வச்சுக்கிட்டு இப்படி அங்கிட்டு ஒரு ஆள் அங்கிட்டு இங்கிட்டு குதிச்சுக்கிட்டு இருந்தால் எப்படி தூக்கம் வரும்? கடைசி வரைக்கும் பார்த்தா நைட்டு ஃபுல்லாக எக்ஸசைஸ் தான் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு நம்ம எழில். நம்ம சுடர் வந்து தூக்கம் வராமல் அங்கிட்டு இங்கிட்டு பிறந்து படுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.